Nee Naan Kaadhal சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப முரளி பயங்கரமா பிளான் பண்ணி நம்ம ராகவையும் அபிக்கும் இடையே இன்னும் கடுமையா சண்டை உருவாக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி, அபிக்கு கிடைச்ச ஆர்டரு தன்னால தான் கிடைச்சது அப்படிங்கிற மாதிரி ஒரு டிராமாவை கிரியேட் பண்ணி அதை ராகவையும் நம்ப வச்சிடுறாப்புல. எல்லாருக்கும் மத்தியிலையும், அதாவது abi இல்லாத டைமா பார்த்து என்னால தான் அபிக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்கு அப்படின்னு raghav காதுல கேட்குற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்பதான் அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் abi எனக்கு பெரிய ஆர்டர் ஒன்று கிடைச்சது அப்படின்னு சொல்லி ஒரு ஐம்பதாயிரத்தை எடுத்துக்கிட்டு வந்து raghav கிட்ட கொடுத்து கடனை அடைச்சாப்புல. இப்ப இந்த பணம் முரளியால தான் வந்தது அப்படின்னு raghav நம்பி நேரா போயிட்டு அபிகிட்ட அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டு, உன் திட்டம் என்னன்னு தெரியும், இப்படிலாம் என்னை ஏமாத்தோன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ டைலாக்கை சொல்லி நம்ம அபிக்கும் புரியாம ராகவும் உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்காம வந்து பாத்தீங்கன்னா அபிய சந்தேகப்பட்டு அந்த பணத்தை திருப்பி கொடுக்குறாப்புல. அபிக்கும் ஒண்ணுமே புரியவே இல்லை. ஸோ இங்க முரளி கொஞ்ச நாள் ஆட போறாரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்பதான் அந்த ரெக்கார்டர் raghav கையிலையும் abi கையிலையும் மாட்ட போகுதுன்னு.